ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு, உதவிக்காக மக்களை தேடி ஓடாதீர்கள். தியான வசனம் திருப்பாடல் அதிகாரம் தொண்ணூற்றி ஒன்று வசனம் பதினைந்து. அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும் போது அவர்களுக்கு பதிலளிப்பேன். அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன். அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன். இந்த திருப்பாடலின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் ஒரு அருமையான வாக்குத்தத்த வசனத்தை தியானிக்க இருக்கின்றோம். உலகத்தில் நமக்கு உபத்திரவங்கள் நேரிடும் போது என்ன செய்கின்றோம்? உடனே ஆறுதலும் ஆலோசனையும் உதவியும் நாடி வயதில் மூத்தவர்களிடம் அல்லது குடும்பத்தினரிடம் அல்லது நட்பு வட்டத்தில் உள்ளவர்களிடம் ஓடுகின்றோம். அவர்களில் யாராலும் உதவி செய்ய இயலாத போது ஏமாற்றத்தில் அழுகின்றோம். ஒருவேளை வியாதிப்பட்டிருந்தால் அல்லது கடன் சுமையால் இப்போது நீங்கள் தடுமாறிக் கொண்டிருக்கலாம். என்னை நேசிப்பதற்கு, என்மேல் அக்கறை காட்டுவதற்கு யாருமே இல்லை என்று நினைப்பதால் அல்லது வாழ்க்கையில் சந்தித்த தோல்விகளால் மனம் சோர்ந்து இதிலிருந்து வெளியேற வழியே இல்லை என்று நீங்கள் நினைக்கலாம். சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் உங்களை பார்த்து, என் பிள்ளையே, என்னுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடு, நான் உனக்கு பதிலளிப்பேன், ஆபத்தில் நான் உன்னோடு இருப்பேன், நான் உன்னை விடுவித்து உன்னை கனப்படுத்துவேன் என்று கூறுகின்றார். இந்த வாக்குத்தத்தம் எவ்வளவாய் நம்மை பலப்படுத்துகின்றது. ஆண்டவர் உங்களை உயர் தலங்களில் நிறுத்துவார். அவர் உங்களுக்கு உதவி செய்வதோடு நிற்பதில்லை. அவர் உங்களை விடுவிப்பார், உங்களுடன் கூடவே இருப்பார். இறுதியில் ஜெயம் பெறுவதற்கு தேவையானவற்றை செய்யும்படி உங்களுக்கு போதித்து வழி நடத்துவார். ஆகவே உதவி கேட்டு மற்றவர்கள் பின்னால் செல்லாதீர்கள். ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள். அவர் உங்களிடமாய் வந்து உங்களை விடுவிப்பார். நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள். இயேசுவே எனக்கு உதவி செய்யும் என்று மாத்திரம் சொல்லுங்கள். அவர் வந்து உங்களுடன் இருப்பார், உங்களை விடுவிப்பார். ஆண்டவருடைய திட்டத்தின்படி நீங்கள் செயல்படும் பொழுது அவர் உங்களை கனப்படுத்துவார், உயர்ந்த ஸ்தலங்களில் ஏறி இருக்க பண்ணுவார். ஆகவே இந்த வாக்குத்தத்தத்தில் மகிழ்ந்திருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு வெற்றியை அருள்வார். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, உம்முடைய வாக்குத்தத்தத்தை தந்து என்னை ஊக்கப்படுத்துவதற்காக உம்மை சோஸ்தரிக்கின்றேன். நீர் நிச்சயமாய் எனக்கு சகாயம் செய்வீர் என்பதால் உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். ஆண்டவரே, இப்போதே உம்முடைய வல்லமையுள்ள நாமத்தை கூறி கூப்பிடுகின்றேன். நீர் வாக்கு பண்ணியுள்ளபடியே உபத்திரவங்களிலிருந்து என்னை விடுவித்து என்னை கனப்படுத்த வேண்டுமென்று ஜெபிக்கின்றேன். உம்முடைய வார்த்தைகளை நான் பூரணமாய் நம்புகின்றேன்.
என்னுடைய வாழ்க்கையை உம் கரங்களில் அர்ப்பணிக்கின்றேன். ஆண்டவரே, உம்முடைய திட்டத்திற்கேற்ப நடப்பதற்கு தேவையான கிருபையை எனக்கு அருளும். உம்முடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. என்னை உயர் ஸ்தலங்களுக்கு உயர்த்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் விசுவாசத்தின் நாளாய் அமைவதாக. Praise the Lord.